அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் உச்சம் பெறக்கூடிய நாள் தான் ஆடிப்பூரம். அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வழிபட்டால் வரம் பல கிடைக்கும் நமக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருமணம் வரத்தோடு குழந்தை பாக்கிய வரமும் கையோடு தருவாள் அம்பிகை. ஆடி மாதத்தில் அம்மனுக்குத்தான் அதிகமாக கொண்டாடப்படுகிறது. பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில் தான் பூப்படைந்தால் சூளுக்கு தயாரானால் அதை குறிப்பதாக ஆடிப்பூரம் பத்து நாட்கள் அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றாள். ஆடிபுரத்தன்றுதான் சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய தவத்தை தொடங்கினார்கள் என்று புராண கதைகள் உண்டு. ஆலயங்களில் அம்மனுக்கு வளைகாப்பு உற்சவம் ஆடிப்பூர நாளில் தான் கொண்டாடப்படும். உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம். ஆடிப்பூர நன்னாளில்தான் ஆண்டாள் அவதரித்தார். ஆண்டாள் அவதரித்த தினத்தை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆடிப்பூர திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். பெண்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல நம்மை படைத்த அன்னைக்கு வளைகாப்பு நடத்தி மகிழ்ந்திடும் திருநாளே ஆடிப்பூரம். அம்பிகைக்கு வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வளையல்களை பெண்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும். ஆடிப்பூரத்தை ஒட்டி அம்மன் ஆலயங்கள் அனைத்திலுமேயே வளையல் காப்பு அணிவித்து உற்சவம் நடத்தப்படும். அன்றைய தினம் அம்மனுக்கு வளையல்களை வாங்கி தந்து வழிபட்டு அம்மனது பிரசாதமாக சில வளையல்களை பெற்று அணிந்து கொண்டால் மனம் போல் மாங்கல்யம் அமையும், மங்களம் பெருகும். அது மட்டுமல்ல, அம்பிகை தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடும். பொதுவாகவே பெண்களுக்கு கை நிறைய கலர் கலராக வளையல் அணிந்து அழகு பார்க்க ஆசைப்படுவார்கள். அம்மனுக்கும் அந்த ஆசை உண்டு. இதற்கு ஒரு புராண கதை உண்டு, அதை சொல்கிறேன். ஒரு வளையல் வியாபாரி ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு வளையல்களை விற்க வருவது வழக்கம். ஒரு நாள் ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த வளையல்களில் பாதி விற்று விட்டார். மீதி இருந்த வளையல்களை மறுநாள் விற்கலாம் என்று நினைத்தார். பெரியபாளையம் வரும்போது அவருக்கு மிகுந்த களைப்பு ஏற்பட்டது. நடக்க முடியாத அளவில் சோர்வடைந்து விட்டார். இதனால் அவர் அங்கிருந்து ஒரு வேப்ப மரத்தடியில் வளையல்களை வைத்துவிட்டு அந்த வளையல் வியாபாரி அங்கேயே தூங்கிவிட்டார். அவருக்கு நல்ல தூக்கம் வந்துட்டு சில மணி நேரத்திற்கு பின் கண் விழித்து பார்த்தபொழுது தன் தனக்கு அருகில் வைத்திருந்த வளையல்கள் காணாமல் போயிருப்பதை கண்டு பதறிட்டாரு. சுற்றும் முற்றும் தேடினார், வளையல்கள் கிடைக்கவே இல்லை. கவலையுடன் தன் சொந்த ஊரான ஆந்திராவிற்கு சென்று விட்டார். அன்றிரவு அந்த வளையல் வியாபாரியின் கனவில் அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகா பரமேஸ்வரி, நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கையில் அலங்கரித்திருக்கிறது பார். என் மனதை மகிழ்வித்த உனக்கு வரங்களை அளிக்கின்றேன். பல யுகங்களாக பெரியபாளையம் வேப்ப மரத்தின் அடியில் புற்றில் சுயம்புவாக வீற்றிருக்கும் என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கை செழிக்கும் என்றாள் அம்பாள்.
தான் கண்ட கனவை தன் நண்பர்களிடத்திலும் உறவினரிடத்திலும் சொன்னார் வியாபாரி. அத்துடன் சென்னைக்கு அவர்களை அழைத்து வந்து பெரியபாளையம் மக்களிடத்திலும் தான் கண்ட கனவை பற்றி சொன்னார். இதன் பிறகுதான் பெரியபாளையத்தில் சுயம்புவாக தோன்றி அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தார்கள் பக்தர்கள். ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்களில் இரண்டு வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகில உலகமே மகிழ்ச்சி அடையும். அதேபோல ஆண்டாள் தோன்றிய தினம் ஆடிப்பூரம். இந்த நாளில் ஆண்டாளை தரிசித்து பூமாலை வளையல்களை கொடுத்து வணங்கி ஆண்டாளின் ஆசையை பெற்று வளையல்களில் இரண்டு வளையல்களை நாம் அணிந்து கொள்ளலாம். அதே போல ஆண்கள் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர்களை சிறிது வாங்கி தங்களுடைய சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டால் நல்ல முயற்சிகள் வெற்றி பெறும், மங்களங்கள் யாவும் கைகூடும். மிக மிக உன்னதமான திருநாள். அம்மனுக்கு ஆடி மாதம் முழுக்கவுமே விசேஷம்தான். அதில் இந்த ஆடிப்பூரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருநாள். நம்ம வாழ்க்கை வளம் பெறும். நம்ம எந்த மனசு கவலையாக இருந்தாலும் நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? நம்ம அம்மா கிட்ட தான் சொல்லுவோம். மற்ற யார்கிட்ட சொன்னாலும் அது அவங்களுக்கு பத்தோட ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம அம்மா கிட்ட சொன்னால் தான் அதை அவங்க தனக்கே ஏற்பட்ட கஷ்டம் போல் நினச்சி நமக்கு அதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க. அதே தான் நம்ம அம்மன் கிட்ட போய் நம்ம மனசு கஷ்டம் எது இருந்தாலும் அதை சொன்னோன்னா நம் தாய் தான் நமக்கு சிறந்த, நம்மளோட தாய் தான் நமக்கு அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவர உதவுவாங்க. நம்ம மனசுக்கு நல்ல ஆறுதலை சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் தந்து அருள்வாள். ஆடி மாதத்தில் பூர நட்சத்திர நாள் அம்பாளுக்குரிய விசேஷமான நாள். அம்மன் நித்திய சுமங்கலி ஜெகன்மாதா உலகத்திற்கே தாயானவள் என்பதால் ஆடிபுரத்தன்று தாயை மகிழ்விப்பதற்காக வளைகாப்பு உற்சவம் நடத்தப்படுகிறது. திருமண வரம், குழந்தை பாக்கியம் போன்ற தீராத மன கஷ்டத்தையும் தீர்த்து வேண்டுதல்கள் அனைத்தையும் உள்ளம் மகிழ்ந்து அம்மன் நிறைவேற்றி வைக்கக்கூடிய மிகவும் உன்னதமான திருநாள் தான் இந்த ஆடிப்பூரம். அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளையும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் தான் ஆடிப்பூரம். இதை திருவாடிப்பூரம் என்று சிறப்பித்து சொல்வதுண்டு. ஆடிப்பூர திருவிழா எல்லா கோயில்லையும் வேறுபாடின்றி அனைத்து அம்மன் கோயில்களையும் சிறப்பாக கொண்டாடப்படும். இது ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் அன்னை உமாதேவி உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த நன்னாள் என்றும் கூறுவதுண்டு. பூரம் நட்சத்திரத்திலேயே ஆடிப்பூர வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். காலையிலேயே இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளுதல் வேண்டும். ஆடிப்பூர நாளுக்கு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடியிலேருந்தே எல்லா கோயில்லையும் பெண்கள் வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது வழக்கம். நீங்கள் வளையல் வாங்கி கொடுக்கலன்னா வளையல் நிச்சயம் வாங்கி கொடுங்கங்க. அம்மனுக்கு வளைகாப்பு நடத்த நம்ம வளையல் வாங்கி கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் நமக்கு அந்த பிரசாதமாக நமக்கு வளையல் கொடுப்பாங்க. அந்த வளையல் நம்ம பாக்கி வாங்கி போட்டுக்கிட்டோன்னா நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். நம்ம வளையல் வாங்கி கொடுக்காட்டி கூட ஆடிப்பூரம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வளையல் கிடைக்கும். ஆனால் நம்ம வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு அதை போட்டு அழகு பார்த்து அதுக்கப்புறம் பிரசாதமாக நமக்கு கிடைக்கிற வளையல் நம்ம வாங்கி போட்டுக்கிட்டோன்னா நமக்கு வாழ்க்கையில் சகல நன்மைகள் நடக்கும். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை அம்மன் நமக்கு தந்து அருள்வாங்கங்க. எப்பொழுதும் எந்த கஷ்டம் எந்த பிரச்சனை எது வந்தாலும் நம்ம போய் நம்ம அம்மா கிட்ட சொல்கிறது போல் அம்மன் கிட்ட சொன்னோன்னா பிரச்சனைக்கு தக்கன நமக்கு ஒரு வழி கிடைக்குங்க. அதை கண்டிப்பாக நிச்சயம் நம்பிக்கையோடு நம்ம அம்மன்கிட்ட போய் சொன்னோன்னா அதுக்கு நமக்கு நிச்சயம் அவங்க ஒரு வழி சொல்லுவாங்க. அந்த வழியை நம்ம பின்பற்றினாலே நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்குங்க. எப்பயுமே மனசில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை பகிர்ந்துக்குங்க. எப்பயுமே பகிர பகிர தான் எல்லா பாரமும் குறையும். உங்களுக்குள்ளேயே போட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா மன அழுத்தம் தான் அதிகமாகும். அதனால் எப்பயுமே ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இருக்க பழகிக்கோங்க. இந்த ஆடிப்பூர நல்நாளில் நம்ம அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அம்மன் கோயில்களுக்கு போய் சிறப்பு வழிபாடு பூஜைகளில் கலந்துக்கிட்டு மனசை நிம்மதியாக வச்சுக்கணுங்க. எப்போ கோயிலுக்கு போனாலும் நமக்கு பாசிட்டிவ் வைப் தான் கிடைக்கும். கோயிலுக்கு போக போக நம்ம மனசில் ஏதாவது நமக்கே அறியாமல் மனக்கவலை மனபயம் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை மனக்குழப்பம் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதுக்கு ஒரு நிச்சயம் தீர்வு கிடச்சிரும். அது நமக்கு சிறப்பானதாக இருக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறத மட்டும் எப்பயுமே தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்ம பிறருக்கு நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவியை செஞ்சோன்னா நமக்கு தேவையான நேரத்தில் அதுக்கு தக்கன உதவி கிடைக்கும். நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையிலேயே நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.